Hi friends, இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம கடைகளில் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறத விட ஒரு டைம் நீங்கள் இது போல் வீட்டில் செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ இந்த ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் பத்து கிராம் அளவுக்கு அகர் அகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுலேயே வந்து அகர் அகர் மூழ்கிற அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அகர் அகர் பார்த்திங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. ஸோ ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில்
ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்கிறீங்கன்னா இன்னும் ரெண்டு கப்பு சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு டு இருபது கிராம் வந்து அகர் அகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் தண்ணி சேர்த்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஊற வச்சுருக்க அகர் அகரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அகர் அகர் கரையணும். இந்த அகர் அகருங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கடல் பாசி தான். ஸோ இதை நல்லா முழுமையாக கரையணும். கரைஞ்சாதான் நமக்கு வந்து அந்த ஜெல்லி ஃபார்ம் ஆகும். ஸோ இதை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். ஸோ இப்போ வந்து மேலே மிதக்குது பார்த்திங்களா, அது வந்து நல்லா கரைஞ்சி வரணும். ஸோ அது முழுமையாக கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா கரைஞ்சதும் இதில் ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன், நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா இது போல் கொதி சர்க்கரை வந்து முழுமையாக கரைஞ்சி வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை ஃபுட் கலர் சேர்த்து ஜெல்லி செய்ய உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஃபுட் கலர் வந்து எதுவுமே சேர்க்காம ஜெல்லி செய்கிறது எப்படின்னு நான் வந்து வர்ற ஒரு வீடியோவில் போடுறேன். ஸோ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்க பிளேட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன ஷேப்பில் பிளேட் வச்சுருக்கீங்களோ அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜெல்லி இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு முப்பது நிமிஷமாவது விட்டுடணும். இருபது நிமிஷம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஜெல்லி வந்து உடையிறது போல் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு முப்பது நிமிஷம் வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் கூட ஒட்டாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் போட்டு இதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணியும் நீங்கள் ஜில்லுன்னு சாப்பிட்லாம். அப்படி இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக வீட்டிலேயே ஜெல்லி செஞ்சாச்சு. ஸோ இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.